அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ஊர் ரெசிபி சேனல் செய்ய போட்டு பார்த்தீங்கன்னா Vendakkai Pakoda செய்ய போறாங்க. இந்த Vendakkai Pakoda செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. வெண்டைக்காய், பெருங்காயத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், தூள் உப்பு, காஷ்மீரி மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், தனியாத்தூள், அரிசி மாவு, கடலை மாவு, எண்ணெய், தண்ணி. இப்போ நம்ம இந்த இன்கிரீடியன்ட் வச்சுட்டு சுவையான Vendakkai Pakoda எப்படி செஞ்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம வந்துட்டு வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வெண்டைக்காயெல்லாம் வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, வெண்டைக்காய் கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு வேணுங்கிற மசாலா வந்து போட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் வந்துட்டு தனியாத்தூளுங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா தூள். தேவையான அளவு வந்து தூள் உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாம் வந்து கை விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லா வந்துட்டு அந்த மசாலாவோட நல்லா பரட்டி எடுத்தாச்சுங்க. கடலை மாவு வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து போட்டுக்கலாங்க. அரிசி மாவும் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இதையும் வந்துட்டு நல்லா வந்து பரட்டிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பரட்டின பிறகு வந்து லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றிட வேண்டாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து பரட்டிக்கலாங்க. இந்த மாதிரி வந்து நல்லா மாவுல வந்து பரட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஆயில் வந்து ஹீட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மசாலா தட்டி வச்சிருக்கிற அந்த வெண்டைக்காய் வந்துட்டு எடுத்து உள்ளே போட்டுடலாங்க. இது அப்படியே நல்லா வந்து செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்கிற வெண்டைக்காயும் வந்துட்டு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
பாருங்க, நமக்கு நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நமக்கு சுவையான வெண்டைக்காய் பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி வீட்டில் வந்து மறக்காம செஞ்சு பாருங்க. நம்ம சேனல் வந்து நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறது வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.